இப்போ நம்ம தக்காளி வச்சு thakkali Kulambu எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு 4 தக்காளி எடுத்து வச்சுருக்குது. சின்ன வெங்காயம் ஒரு 5 6 10 வெங்காயம் எடுத்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், ஒரு கருவேப்பிலை, இதெல்லாம் நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிக்கிட்டு அதை எப்படி அடுத்து செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம இப்போ இதெல்லாம் கட் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம வந்து எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் கொஞ்சம் வந்து ஒரு தேங்காய் ஒன்று அரைக்கணும். அது அப்புறம் முதல்ல இதுக்கு தாளிச்சிட்டு அப்புறம் பார்க்கலாம். நான் பாத்திரத்தை வச்சு அடுப்பு பற்ற வச்சுட்டு அடுத்தது வந்து தேவையான அளவு எண்ணெய் இதில் ஊற்றிக்கலாம். இது நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு வந்து சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நம்ம பொரிஞ்சோடனே அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நம்ம கொஞ்சம் வதங்கினோடனே நம்ம வந்து தக்காளி இதே சேர்த்து விட்டு இதை நம்ம நல்லா வதக்கலாம். இது வதங்குறதுக்கு வந்து கொஞ்சம் நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா நம்ம வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய் இது பண்ணி அரைக்கலாம். இது வதங்கிட்டு இருக்கவே வந்து நம்ம வந்து சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா மல்லித்தூள், தனியாக மிளகாத்தூள் இது மட்டும் அப்படி சேர்த்துக்கலாம். இல்லைனாலும் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா ஒன்று போட்டிருக்கிறோம். இந்த காரம் நம்மளுக்கு போதுமானதாக இருக்குது. இது கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு நம்ம அடுத்து வந்து தேங்காய் அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு வந்து அருமையான thakkali Kulambu ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும், சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த thakkali Kulambu நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். டக்குன்னு நம்ம வந்து ஈஸியாகவும் செஞ்சிடலாம். தக்காளி வெங்காயத்தை கட் பண்ணால் கொஞ்சம் ஒரு தேங்காய் கொஞ்சம் அரைச்சிட்டு அப்படியே தாளிச்சு விட்டோம்னா நம்மளுக்கு thakkali Kulambu ரெடி. இந்த thakkali Kulambu நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும்.